மதிப்பெண் வழங்கியதில் குளறுபடி உள்ளதாக தொடர்ந்த வழக்கில் பட்டதாரி ஆசிரியர் பணி நியமன பட்டியல் வெளியிட தடை விதித்து மதுரை ஐகோர்ட் உத்தரவிட்டுள்ளது. மதுரை சிம்மக்கல் பகுதியைச் சேர்ந்த சுதா, ஜனனி, மதுபாலா ஆகியோர் மதுரை ஐகோர்ட்டில் தாக்கல் செய்த மனுவில் கூறியதாவது: பள்ளிக்கல்வித்துறையில் காலியாக உள்ள 2582 பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்களுக்கான போட்டித் தேர்வு கடந்த பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி நடந்தது. 130 மையங்களில் நடந்த தேர்வை 41,485 பேர் எழுதினர். இந்த நிலையில் பட்டதாரி ஆசிரியர் பணி நியமன தேர்வில் மதிப்பெண் பட்டியல் வெளியிடப்பட்டது. இதில் தேர்வானவர்களுக்கான பணி நியமன பட்டியல் விரைவில் வெளியிடப்படவுள்ளது. இந்த பட்டதாரி ஆசிரியர் பணி நியமன தேர்வில் ஆங்கில பாடத்துக்கு கேட்கப்பட்ட கேள்விகளுக்கும் பின்னர் வெளியிடப்பட்ட இந்த தேர்வின் வினாவிடையில் கூறப்பட்டு உள்ள தகவல்களுக்கும் நிறைய குளறுபடிகள் உள்ளன. இந்த நிலையில் தேர்வில் இடம்பெற்ற 13 வினாக்களுக்கு எந்த பதிலை தேர்வு செய்திருந்தாலும் மதிப்பெண் வழங்கப்படும் என்றும், 11 வினாக்களுக்கு 3 பதில்களில் ஏதாவது ஒன்றை தேர்வு செய்தால் மதிப்பெண் வழங்கப்படும் என ஆசிரியர் தேர்வு வாரியம் அறிவித்திருப்பது ஏற்புடையதல்ல. எனவே தற்போது வெளியிடப்பட்ட இறுதி விடைத்தாள் அடிப்படையில் பணி நியமன பட்டியல் வெளியிட தடை விதிக்க வேண்டும் என வல்லுநர் குழுவை ஏற்படுத்தி ஆய்வு செய்து இறுதி விடைத்தாள் பட்டியல் வெளியிட உத்தரவிட வேண்டும் எனவும் மனுவில் கூறியிருந்தனர். இதேபோல ஜெயந்தி என்பவரும் மனு தாக்கல் செய்திருந்தார். இந்த மனுக்கள் நீதிபதி மஞ்சுளா முன்பு விசாரணைக்கு வந்தன. விசாரணை முடிவில் கடந்த பிப்ரவரி மாதம் நடந்த பட்டதாரி ஆசிரியர் பணி நியமன தேர்வின் அடிப்படையில் இறுதி பணி நியமன பட்டியல் வெளியிட இடைக்கால தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. இந்த வழக்கு குறித்து ஆசிரியர் தேர்வு வாரிய தலைவர் பதில் மனு தாக்கல் செய்ய வேண்டும் என நீதிபதி உத்தரவிட்டு விசாரணையை ஒத்திவைத்தார். இது போன்ற மேலும் முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்க நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து இணைந்திருங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.